இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே அருணோதயம் நிகழ்ச்சி கூடாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நாங்கள் தியானத்துக்காக நாங்கள் திருப்பிக் கொள்ளுவோம். லூக்கா எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம். அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய பெரும் பாடு நின்று போயிற்று. இயேசுவிலே பிரியமானவர்களே, ஒரு பன்னிரண்டு வருடமாய் இரத்த போக்குடைய பெரும் பாடுள்ள ஸ்திரீ எத்தனையோ மருத்துவங்களை செலவழித்தும் அல்லது எத்தனையோ தனக்கு இருந்த சொத்துக்களை விற்று அதற்கு வைத்தியம் பார்த்தும் அவளுடைய நோய் சுகப்படவில்லை. இந்த நேரத்தில் தான் இயேசு கிறிஸ்து வருகிறார் என்ற செய்தி இந்த பெண்ணுடைய காதுகளுக்கு செல்லுகிறது. இந்த நேரத்தில் இந்த பெண்ணுக்கு இருந்த ஒரே ஒரு விசுவாசம் என்னவென்றால், நான் எப்படி என்றாவது இயேசு கிறிஸ்துவின் ஆடையின் ஓரத்து என்றாலும் தொட்டுவிட வேண்டும். பிரியமானவர்களே, இந்த பெரும்பாடுடைய ஒரு ஸ்திரியை சமூகத்தவர்கள் புறக்கணித்து தனம் வைத்திருப்பார்கள். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டின்படி இந்த பெரும்பாடுடைய ஒரு ஸ்திரீ எதை தொட்டாலும் அது ஏழு நாள் தீட்டுடையதாக இருக்கும். அதே போல இந்த பெண்ணும் ஏழு நாட்கள் தீட்டுள்ளவளாய் அங்கே ஒதுக்கப்பட்டு இருக்கிறான். இந்த நேரத்தில் இவள் பன்னிரண்டு வருடமாய் அந்த சமூகத்தாலே ஒதுக்கப்பட்ட ஒரு பெண்ணாக இருக்கிறாள். அவள் சரீரத்திலே மாத்திரமல்ல, தன்னுடைய இருதயத்திலும் மிகப்பெரிய வேதனையோடு தான் அந்த பன்னிரண்டு வருடமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இந்த நேரத்தில் தான் அந்த பெண் மிகுந்த அந்த ஜன கூட்டத்துக்கு மத்தியிலே போய் இயேசு கிறிஸ்துவின் ஆடையின் ஓரத்தை அவள் தொடுகிறாள். அந்த தொட்ட கணத்திலே இயேசு கிறிஸ்துவின் மகிமையினால் அந்த பெண்ணுடைய பன்னெண்டு வருஷமான பெரும்பாடு நின்று போனது. ஆமென். பிரியமானவர்களே, இந்த பெண்ணுடைய அந்த விசுவாசம் அந்த பெண்ணை அப்பொழுது உடனேயே சுகத்தை காண்பித்தது. நாங்கள் இதில் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். அங்கே இயேசு கிறிஸ்துவை அநேக கூட்டம் நெருக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நெருக்கி கொண்டிருந்த கூட்டத்தில் நிச்சயமாக பிணியாள்களும் அங்கே இருந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் சுகமடைந்ததாக வேதத்தில் எழுதப்படவில்லை. ஆனால் இந்த பெண் இயேசுவின் ஆடையின் ஓரத்தை தொட்டால் சுகத்தை பெற்றுக்கொண்டால் அந்த சம்பவம் தெளிவாய் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய நாளில் நாங்கள் பார்ப்போம் என்றால், அநேகர் விசுவாசம் இல்லாமல் இயேசுவோடு நடக்கிறார்கள். அவர்களாலே எந்த ஒரு அற்புதத்தையும் அல்லது தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் நிச்சயம் காண முடியாது. அதனால தான் வேத வார்த்தை சொல்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று. எனவே யாரெல்லாம் விசுவாசத்தோடு இயேசுவோடு நடக்கிறார்களோ அவர்களே தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதமான மாற்றத்தை, தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு விரிசலான ஒரு வாழ்க்கையை அவர்கள் கண்டுகொள்ளுகிறார்கள். எனவே பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் இயேசுவை விசுவாசிக்காதவர்களாய் இருக்கலாம். அங்கே வேதம் சொல்கிறது, விசுவாசித்தால் நீங்கள் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று. அங்கே வாக்கு பண்ணின தேவன் உண்மை உள்ளவர். அவர் விசுவாசிக்கிற பொழுது அங்கே நமக்கு நம்முடைய சிந்தனைக்கு எட்டாதபடிக்கு அற்புதங்களை ஆசீர்வாதங்களை அவர் நடப்பிக்க வல்லவராயிருக்கிறார். அதனாலதான் எரேமியா முப்பத்தி ரெண்டு பத்தொன்பது சொல்கிறது, அவர் யோசனையில் பெரியவரும் செயல்களிலே வல்லவருமாய் இருக்கிறார். எனவே நீங்கள் விசுவாசியுங்கள், அப்பொழுது தேவன் உங்கள் வாழ்க்கையிலே செய்கிற மகத்துவத்தை இந்த பன்னிரண்டு வருடமுள்ள பெரும்பாலுள்ள அந்த ஸ்திரீ கண்ட அற்புதம் போல நிச்சயமாய் நீங்களும் காண்பீர்கள். எனவே பிரியமானவர்களே, நாங்கள் கண்களை மூடி நாங்கள் செபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் உள்ள நல்ல தகப்பனே, யாரெல்லாம் ஆண்டவரே பார்த்து கொண்டிருக்கிறவர்களிலே இயேசுவை விசுவாசிக்க முடியாதபடிக்கு தடைகளை சத்துருவானவன் கொண்டு வருகிறானோ அந்த தடைகளை எடுத்து போட்டு இயேசுவை விசுவாசித்து ஆண்டவரே இன்னுமாய் ஆண்டவரே அற்புதங்களை வாழ்க்கையிலே கண்டுகொள்ளத்தக்கதாய் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் நீரே வழிகளை உண்டு பண்ணும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, தேவ கிருபை எப்பொழுதுமே விசுவாசிக்கிறோடு கூட இருந்து வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென்.